Welcome to Enn Wife Kitchen. Friends, நம்ம சேனலில் வந்து மசாலா அரைச்சி சேர்த்து வாழைக்காய் பொரியல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு பொட்டுக்கடலை வந்து ஒரு 2 டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலை சேர்த்த பிறகு மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன், வரமிளகாய் ஒரு 5, பெருங்காயத்தூள் சேர்த்து இதை அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வாழைக்காய் வந்து இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்த வாழைக்காய் வந்து வாணலியில் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்த பிறகு நாம் ஏற்கனவே அரைச்சி வச்சுக்கிற மசாலா விழுதை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த மசாலா வந்து எல்லா வாழைக்காயில் வந்து படுற மாதிரி நல்லா சேர்த்து விட்ட பிறகு இந்த ஓரத்தில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு, எண்ணெய் எதுக்கு விட்றோம்னா நம்ம வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ அதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். மறுபடியும் திறந்து வந்து நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டு மறுபடியும் மூடி போட்டு வேக விடுங்க. இந்த மாதிரி ஒரு 2-3 முறை நல்லா கலந்து விட்டு மூடி காய் நல்லா வேகட்டும். பொரியல் வந்து ஏறக்குறைய ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கடைசியாக வந்து கொத்தமல்லி ஒரு பிடியை வந்து சேர்த்து கலந்துட்டோம்னா சூப்பரான டேஸ்ட்டில் வாழைக்காய் பொரியல் ready. Friends, please subscribe my channel. நன்றி.